வம்சாவளி வாரிசுகள் தொப்பை நாயக்கன் வாரிசுகள் தான், அவனோட வம்சாவளி தான் ஆண்டுகிட்டு இருந்தான் நம்ம தெலுங்கு ராஜபக்சே. அவன் அங்கிருந்து தப்பிச்சு ஓடி போயிட்டான், இருக்க முடியல சொந்த நாட்டில், வெளியே ஓடி போயாச்சு. இப்போ எவனோ டம்மி பீஸ் தான் ஆண்டுட்டு இருக்கேன். அந்த டம்மி பீஸை கூட மிரட்ட வக்கத்தை பிரதமரை வச்சுக்கிட்டு அகண்ட ராஷ்டிரம் அமைச்சிருவார் அப்படின்றான். நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் பிரச்சாரத்தை இத்தோடு நிறுத்திக்கங்க, உங்கள் வேலையை போய் பாருங்கள் ஆ அப்படின்ட்டு அரசியல் கட்சி தலைவர்களை சொல்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. தேர்தல் பிரச்சாரம் இன்றோடு ஓய்கிறது, அலை அடித்து ஓஞ்சது போல் நின்றுச்சு. இந்த தேர்தல் பிரச்சாரத்தை எல்லாம் கண்டு மக்கள் யோசித்து பொறுமையாக வாக்கு செலுத்துறதுக்கான டைம் கொடுத்துருக்குது தேர்தல் ஆணையம். கொஞ்சம் ரிலாக்ஸாக பொறுமையாக யோசிங்க, லாஸ்ட் மினிட் வரைக்கும் பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க, அதனால் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படின்னு டைம் கொடுத்துருக்குது. இது இந்திய தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கிற வாய்ப்பு. ஆனால் அரசியல் கட்சிகள் என்ன பண்ணுதுன்னா, எனக்கு தான் நீங்கள் ஓட்டு போடுறீங்க அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுங்கன்றது போல் அங்கங்கே காசு கொடுக்கறது, குலதெய்வத்துக்கு மேலே சத்தியம் வாங்குறது, குழந்தைங்க மேலே சத்தியம் வாங்குறது, இதெல்லாம் பழைய ட்ரெண்டாகி போய் இப்போ டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தமிழகத்திலே உங்களுக்கு நல்லா தெரியும் டோக்கன் சிஸ்டத்தை யார் கொண்டு வந்தான்னு. நம்ம முத்தமிழறிஞருடைய வாரிசு தான் அஞ்சா நெஞ்சன் தான் கொண்டு வந்தாப்புல. அஞ்சா நெஞ்சன் சொல்லுவீங்களா, அவர் பதவி வாங்க போகும்போது தான் ஈழத்தில் பல பேர் இறந்து போனாங்க. அப்போ வந்து முத்தமிழறிஞர் தள்ளு வண்டியில் வரும்போது கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா, அங்கே வந்து சங்க இலக்கியத்தில் ஒரு இடத்துல சாவு பறை கேட்டால் இன்னொரு இடத்துல மங்கள ஓசை கேட்கும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு தமிழில் தள்ளாடி விழுந்தார் இல்லையா. அந்த அஞ்சாரஞ்சன் அழகிரி அவருடைய தேர்தல் போட்டியிட்டு வெற்றி பெற்ற போது தான் டோக்கன் சிஸ்டம்னு ஒன்று வந்து இந்தியாவுக்குள் தமிழகத்தில் வரைஞ்சாரம் வர ஆரம்பிச்சுது. அந்த ஐயாயிரம் ரூபாய் டோக்கன் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? அது அடுத்து அந்த ஃபார்முலா அப்படியே பிடிச்சி கொண்டு வந்தார், இருபது ரூபா டோக்கன் டிடிவி தினகரன் குக்கர் சின்னத்தில். அப்போ இந்த டோக்கன் கொடுத்துட்டாங்க, எங்களுக்கு பணம் கொடுக்கல அப்படின்னு கோவிச்சு மக்கள் வீதி இறங்கி போராடினாங்க. இந்திய மக்கள் எதுக்கு போராடினாங்க? டோக்கன் கொடுத்துட்டு பணத்தை கொடுக்கல, ஓட்டை போட்டு விட்டாயா, ஏமாற்றி விட்டாயா அப்படின்னு கேட்டாங்க. இதுதான் தமிழக வாக்காளர்கள். அந்த ரீதியிலே மறுபடியும் ஏமாற்றி போடலாம் அப்படின்னு காங்கிரஸ் ஒரு முடிவு எடுத்திருக்குது. என்ன அப்படின்னா, இங்கே ஒருத்தர் நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டுட்டு இருந்தார் இல்லையா, ஒருத்தர் பதினஞ்சு லட்சம் தர்றேன் அப்படின்னு ஓட்டு வாங்கி ஜெயிச்சு போனார் இல்லையா. பதினஞ்சு லட்சம்னா மறுபடியும் மக்கள் நம்ப மாட்டேன். அப்போ என்ன செய்யுது, உனக்கு ஒரு லட்சம் தரேன் ஒரு லட்சம் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸ் ப்ராமிஸ் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு டோக்கனையும் கொடுத்துட்ருக்குறாங்க. seeman தம்பிகள்கிட்ட கையும் களவும் மாட்டிக்கிட்டாங்க அந்த காங்கிரஸ் திருடர்கள். அந்த வீடியோவும் கொஞ்சம் பார்த்துருங்க.
என்னண்ணே பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? அதை கொடுங்க. அதை என்ன பண்ணுறீங்க? கொடுங்க. அதையும் கொடுங்க. அதையும் கொடுங்கண்ணே. கொடுங்கண்ணே. அதை அதை என்னன்னு கொடுங்க. ஆ எது?
எப்பா ஃபோன் பண்ணி எல்லாரையும் வர சொல்லுப்பா, போலீஸ் வர சொல்லுப்பா. ஆ, இது யாருன்னு கொடுத்தது? எந்த கட்சியிலேருந்து? காங்கிரஸ்லேருந்து என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? பதிய சொல்லுனா இதுக்கு வந்து அனுமதி இருக்கா தேர்தல் இதில்? தெரிலையா? அப்புறம் இதுக்கு வாங்கி பதிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு தானே பதிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. இந்த போலீஸ் வரும், போலீஸ்க்கு பதில் சொல்லுங்கள்.
பார்த்தீங்களா? கையும் களவுமாக மாட்டிக்கொண்ட காங்கிரஸ் திருடர்கள். கிட்டத்தட்ட தம்ப்நெயிலே உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். கையும் களவுமாக மாட்டிக்கொண்ட காங்கிரஸ் திருடர்கள். இந்த காங்கிரஸ் திருடர்களை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். காங்கிரஸ் அப்படின்ற கட்சிக்கு நீங்கள் அந்த கூட்டணிக்கு நீங்கள் வாக்கு செலுத்தலைன்னா நீங்கள் பிஜேபியின் கைக்கூலி அப்படின்றது போல் காங்கிரஸ் ஒரு பக்கம் பிரபகண்டாவும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிஜேபி எதிர்க்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தேசத்தை துண்டாட நினைக்கிற காங்கிரஸோட கூட்டணியாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்ட்டு இந்த பக்கம் பிஜேபி ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணி ரெண்டு பக்கம் மத்தளம் போல் அடிக்கிறாங்க naam tamilar கட்சியை. நடுவில் நின்று மாட்டிக்கிட்டு இருக்குது சீமானனுடைய சிந்தனைகளும் அவருடைய கட்சியும். நீங்கள் பிரதமர் தேர்தலை அப்ரோச் பண்ணுறீங்க, யாரை இவங்க பிரதமராக தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படின்ற கேள்வி யதார்த்தமாக முன்வைக்கிறாங்க. அண்ணன் சீமானவர்கள் தான் நமக்கு பிரதமரும் அதிபரும் சொல்லி பலமுறை நம்ம சொன்னாலுமே கூட ஒரு கூட்டம் என்ன முன்வைக்குது அப்படின்னு சொன்னால், நடக்கிறது பிரதமர் தேர்தல், யாருக்கு உங்களுடைய ஆதரவு? இதுதான் கேள்வியாக இருக்குது. சரி, யாருக்கு உங்கள் ஆதரவு அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஒரு லட்ச ரூபா உனக்கு முன்பணமாக தர்றேன், அதுக்கு நீ என்கிட்ட டோக்கன் வாங்கிக்க, எங்கள் கட்சிக்கு ஓட்டு போட்டுரு, உறுதி பண்ணிக்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி சீப்பான அல்பத்தனமான வேலைகளை பண்ணுற கூட்டம் சீமான் தம்பிகள் இல்லை. பதினஞ்சு லட்ச ரூபா நாங்கள் சுவிஸ் பேங்க்லேருந்து ஆட்டையை போட்டு வந்து இந்திய மக்களுடைய வங்கி கணக்கில் ஒவ்வொருத்தர் வங்கி கணக்கில் போடுற அளவுக்கான செல்வம் இருக்குது, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் அதை மீட்டு கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்குற திருட்டு கூட்டம் நாங்கள் இல்லை. நாடு முழுமைக்கு எங்கேயுமே அணை கட்டாமல் ராம் மந்திர், ராம ஜென்ம பூமின்னு வழக்க போட்டு ராம் மந்திர் கோவில் கட்டிட்டேன், எனக்கு ஓட்டை போடுங்கன்னு சொல்கிற மதவெறி கும்பல்கள் நாங்கள் இல்லை. நாங்கள் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், தமிழர் நாட்டை தமிழர் ஆள வேண்டும், இந்தியாவை எல்லோரும் கூடி பேசி ஆள வேண்டும், இந்திய சட்டம் எல்லோருக்கும் பொதுவாக இருக்கணும், தமிழனுக்கான கிடைக்கப்பட்ட கிடைக்க வேண்டிய நீதி கரெக்டாக கிடைக்கணும். காவிரியில் நீர் கொடு தண்ணி கொடுன்னு கேட்கும் பொழுது அங்கே இருக்கிற முதலமைச்சர் எந்திரிச்சு போகிறாரு. இந்த இந்திய அரசாங்கத்தில் ஒன்றும் பிடுங்க முடியலை, இந்திய நீதிமன்றத்தில் ஒன்றும் பிடுங்க முடியலை. தமிழக முதலமைச்சர் வாய் மூடி மௌனமாக இருக்கிறார். காரணம் என்ன? தமிழகத்தை ஆள்பவர்கள் தமிழர்கள் இல்லை. இந்த சிக்கலை தீர்க்க வேண்டும்னா தமிழர் தமிழ்நாட்டை ஆள வேண்டும். இங்கே இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிவழி மாநிலங்களுக்கும் அந்தந்த மாநிலத்தின் பிரதிநிதிகளே தலைவர்களாக இருக்கிறாங்க. தமிழகத்தில் மட்டும் வந்தவன் போனவெல்லாம் கிட்டத்தட்ட எழுபது வருஷமாக அறுபது வருஷமாக தலைவர்களாக இருக்கிறாங்க. பெருந்தலைவர் காமராசரை தவிர்த்து இங்கே தமிழகத்தை ஆண்ட எவரும் தமிழர் இல்லை. இதுதான் இங்கே சிக்கல். இந்த சிக்கலை போக்கணும் அப்படின்றது தான் naam tamilar கட்சியினுடைய நோக்கம். உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யாருங்க? நீங்கள் எந்த கட்சி கூட்டணியில் வர்றீங்க? நடுநிலையில் ஒன்றும் இந்த உலகத்தில் கிடையாதுங்க. நீங்கள் வந்து காங்கிரஸ் அணியில் செயல்படுவீங்க, இல்லை நீங்கள் பிஜேபியினுடைய பி டீமு, நீங்கள் மறைமுகமாக தேசத்தை துண்டாடுற முயற்சி பண்ணுறீங்க, நீங்கள் தனித்தமிழ்நாடு கேட்குறீங்க. இந்த மாதிரியான போலியான விவாதத்தை naam tamilar கட்சி மீது எடுத்து வைப்பவரிடம் நீங்கள் நேரடியாக சொல்லுங்கள். உங்களுடைய கட்சி செய்த சாதனைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இருக்காது அப்படின்றத புரிய வைங்க.
சிந்தனையில் விளங்கிட்டு இருக்காங்க இவங்களுக்கெல்லாம். பிஜேபி வந்து வெற்றி பெற்று நாங்கள் வந்து தேசத்தை ஆண்டுருவோம், இது இந்து ராஷ்டிரம் அப்படின்றாங்க. சரி, இந்து ராஷ்டிரம் வாங்க வாங்க இந்து ராஷ்டிரம் வச்சுக்குவோம், நாம் கருப்பசாமி கோயிலுக்கு போவோம், ஹெச் ராஜாவை கூப்பிடுங்க, நாம் கிடா வெட்டி கறந்து சா கறி சாப்பிடுவோம், ஹெச் ராஜாவை சாப்பிட கூப்பிடுவோம்னு கேட்டால் பேச மாட்டாங்க. அண்ணாமலை பிரியாணி சாப்பிட வருவார், ஹெச் ராஜா சாப்பிட வருவாரா? அண்ணாமலை இந்து தானே, ஹெச் ராஜா இந்துவான்னு கேட்டால் பேச மாட்டாங்க. நீங்கள் ஏன் பிராமணரே இழுக்கிறீங்க அப்படின்ற கேள்வியை முன் வைப்பாங்க. சரி வாங்க இதெல்லாம் விட்டுருவோங்க. திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலுக்கு ராஜபக்சே வர்றான், அது என் குலதெய்வம்னு சொல்கிறான். திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயிலுக்குடைய ராஜபக்சே வந்து அது என்னுடைய குலதெய்வம் கோயிலுங்கிறான். அவன் இந்து ஆயிடுறான், அவன் பௌத்தன், அவன் எப்படா உனக்கு குலதெய்வம் கோயில்னு சொல்ல முடியும்? பல லட்சம் பேர் அங்கே கொன்றிருக்கான். கேள்வி இல்லை, பதிலும் இல்லை. அங்கே இறக்கிறதெல்லாம் ராவணனின் வாரிசுகள், அவங்க இறந்துதான் ஆகணும், அது தேசம் சபிக்கப்பட்ட தேசம்னு பாராளுமன்றத்தில் பேசுனது அத்வானி. குறிப்புகள் இருக்குது, தேடி தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போ பிஜேபியினுடைய மனநிலை என்ன? இன்னைக்கு சொல்கிறாங்க, நாங்கள் இலங்கையில் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மோடி தலைமையிலான அரசு வீடுகள் கட்டி கொடுத்துருக்கோம்னு. அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தார் மோடி, என்ன பேசுகிறாரு? சரி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கிறாரு, இதுக்கு நீங்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கணுங்க, இலங்கையில் நடந்த போர் குற்றத்தை அவர் வந்து கேட்பாருங்க அப்படின்னு சொன்னால், இதுவரைக்கும் பிரதமராக இருந்தபோது ஏன் கேட்கல? இலங்கை எதிர்த்து ஒரு சின்ன கண்டனம். இவ்வளோ பெரிய நாடுங்க, உலக நாடு முழுமைக்கும் சுற்றி வராரு, இந்த வேர்ல்டு லீடர், கிரேட்டஸ்ட் லீடர் ஆயிடுவாருன்னு சொல்கிற சங்கி கூட்டங்கள் ஒரே ஒரு முறையாவது தமத்தோண்டு நாடு தானங்க, அந்த நாட்டிலே அந்த அதிபர் இருக்க முடியாமல் தப்பிச்சு ஓடிட்டான். இப்போ எவனோ ஒரு பிள்ளைக்கா போய் தான் அந்த நாட்டை ஆண்டுட்டு இருக்கான். மதுரையிலிருந்து போன வம்சாவளி வாரிசுகள், தொப்பை நாயக்கன் வாரிசுகள் தான், அவனோட வம்சாவளி தான் ஆண்டுகிட்டு இருந்தான் நம்ம தெலுங்கு ராஜபக்சே. அவன் அங்கிருந்து தப்பிச்சு ஓடி போயிட்டான், இருக்க முடியல சொந்த நாட்டில், வெளியே ஓடி போயாச்சு. இப்போ எவனோ டம்மி பீஸ் தான் ஆண்டுட்டு இருக்கேன், அந்த டம்மி பீஸை கூட மிரட்ட வக்கத்தை பிரதமரை வச்சுக்கிட்டு அகண்ட ராஷ்டிரம் அமைச்சிருவார் அப்படின்றான். என்னடா இது, எதுக்குடா போர் குற்றம் பண்ணீங்க, எதுக்குடா தலைவர் கொன்னீங்க அப்படின்னு ஒரு சின்ன வார்த்தை பேச முடியலைங்க. இவர் இவ்வளோ பெரிய நாட்டினுடைய பிரதமர், உலக நாடுகள்லாம் மிரட்டுறாராமா, சர்வதேச தலைவராயிராமா, அமெரிக்க டாலருக்கு பதிலாக இந்திய ரூபாயை பயன்படுத்துகிற அளவுக்கு அப்படியே ஸ்திரத்தன்மை கொண்ட லீடர் அப்படின்னு சொல்லி இவங்க சங்கியல் கூட்டமெல்லாம் அப்படியே மெல்ல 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 பில்டப் கொடுத்து வைக்கிறாங்க. ஒரு பலூன் அப்படியே காத்தடிச்சு மேலே கொண்டு வந்துடுறாங்க. அந்த ஆள் வாயால் வடை சுட்டே தள்ளுறாப்புல. பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன நாடு இத்தனை லட்சம் பேரை கொன்று இருக்கிற, ஏன்டா கொன்ன, எதுக்கு கொன்ன, ஒரு கேள்வி இல்லை. நாங்களாம் இந்துக்கள் அப்படின்னு பேசுகிற பிஜேபி இத்தனை கோவில்கள் அங்கே இடிச்சிருக்கான், எதுக்குடா இடிச்சிங்க அப்படின்ற கேள்வியே கேட்கல. ராம் மந்திர் கட்டி மொத ஆளாவே வழிபட்ட கூட்டங்கள் கூட இலங்கையில் இத்தனை கோயில் இடிச்சாங்க, ஏன்டா இடிச்சிங்கன்னு கேட்கல. ஏன்? அவருடைய மனசில் இருக்கிறதெல்லாம் வன்மம். ராமன் சிறந்தவன், இங்கே இருக்கிற இலங்கை பக்கத்தில் அந்த ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த ராவணன் கெட்டவன் அப்படின்ற மைண்டில் இருக்காங்க. அவங்களோட நோக்கத்தை பொறுத்தளவு பார்க்கும்போது தென் தமிழகத்தில் இருக்கிற நம்ம எல்லாம் குரங்குகள் அவங்களோட முடிவில். அதாவது இந்த மகாபாரத கதையை, அந்த ராமாயண கதையை முழுசாக நம்புகிற முட்டாள் கூட்டம் அது. அது ஒரு கதை அப்படின்னு சொல்லி நம்பினா கூட அந்த கதையில் வர கதாபாத்திரத்துக்கு எப்படா குரங்கு போய் ஒரு கடவுளுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்ற கூட கேள்வியை கூட கேட்க தெரியாத ஒரு சிந்தனை விலங்கற்ற ஒரு முட்டாள் கூட்டம். அந்த முட்டாள் கூட்டத்திலேருந்து ஒரு தலைவனை ஒருத்தரை வச்சுக்கிட்டு இந்திய பிரதமர்னு சொன்னால் பிஜேபி இப்போ நம்ம எப்படி இது பண்ணுறது? சரிங்க, அப்போ காங்கிரஸ் ஒழுக்கமானு கேட்டால் அது ஒரு ஒழுக்கமும் இல்லை, ஒரு வெங்காயமும் இல்லை. அது அதுவும் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் பிஜேபி தான், ஒரு முக்கால் பிஜேபி தான். காங்கிரஸ்லேருந்து விலகிற எவனுமே வேறு புதுசாக ஒரு கட்சி துவங்க மாட்டேறான், ஸ்ட்ரைட்டாக போய் பிஜேபிலாம் சேர்றான். சரி, புதுசாக ஒரு லெட்டர் பேட் கட்சி துவங்கினாலும் அடுத்த தேர்தலில் பிஜேபியில் உட்காந்துடுறான். அப்போ அந்த அவங்களோட கொள்கை ஒன்றும் இல்லை. அப்படின்னா அந்த ரெண்டு சிந்தனைக்கும் மாற்றா புதிய சிந்தனை விதைக்கப்படணும். பழமைவாதங்களுக்கு எதிராக எதிராக இருக்கக்கூடிய புதிய சக்திகள்லாம் ஒன்று கூடணும், தேசம் முழுமைக்கு ஒன்று கூடணும். காங்கிரஸை விட்டால் பிஜேபி தாங்க, பிஜேபி விட்டால் காங்கிரஸ் தாங்கங்கிற அந்த மனநிலையிலிருந்து ஒட்டுமொத்த இந்திய வாக்காளர்களை மாற்றணும்னா ஒரு மாற்றம் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து தான் ஆகணும். டெல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் கொண்டு வந்திருக்கிறாரு, ரெண்டு ஸ்டேட்டில் ஆட்சியை பிடிக்கிறாரு, ஒரு மாற்றம் வருது. ரெண்டு கட்சியும் தாண்டி புதுசாக ஒருத்தர் ஸ்டேட்டு பார்ட்டியை வந்துட முடியும்னு கொண்டு வர்றாரு. அதே போல் இப்போ அவருடைய எலெக்ஷன் பிரச்சாரங்கள் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும். தமிழகத்தில் ஒரு புதிய இம்பேக்டை வந்து seeman ஏற்படுத்தினார், ஒரு புதிய பாதிப்புகளை ஏற்படுத்தினார் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் கவனிக்கும். அந்த கவனிப்பு தான் அடுத்து வர்ற பிரதமர் எலெக்ஷனுக்கு, இந்த பிரதமர் எலெக்ஷனான சொல்ல, அடுத்து வர்ற பிரதமர் எலெக்ஷனில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொன்னாங்க. மாநில கட்சிகளுக்கான தனித்த ஒரு வாக்கு அரசியல் இருக்கணும். இந்த மாநில கட்சிகள்லாம் ஒன்று கூடி அடுத்த தேர்தலை சந்திக்கிற பொழுது தான் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். அப்போ ஒரு பெரிய இம்பேக்டை உருவாக்குறதுக்கு முதல்ல நாம் சின்ன ஒரு விதை போடணும். பெரிய மரத்தை மரத்தை உருவாக்கணும்னா சின்ன ஒரு விதையை போடணும். அந்த விதையை நீங்கள் போடுற ஒரு சராசரி ஒரு குடிமகனாக நாம் என்ன செய்யணும், ஒரே ஒரு ஓட்டு தான் உருப்படியாக பார்த்து போடணும். காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் எங்களுடைய ஓட்டு, நாங்கள் வந்து பிறப்புலேருந்து இந்த மதத்தை சேர்ந்தவங்க தான், இந்த மதம் இந்த காங்கிரஸ் கட்சிகளை செக்யூர் பண்ணுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு முட்டாள். நாங்கள் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, நாங்கள் இந்த மதத்தை சார்ந்தவங்க தான் அப்படின்னு சொன்னால் விளக்க வெங்காயமோ இல்லை டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இலங்கையில் செத்து போனவனும் இந்து தான், அங்கே இடிக்கப்பட்டது பல கோயில்கள் இந்து கோயில்கள் தான். ராஜபக்சே அவனோட குலதெய்வம்னு சொல்லிட்டு அவன் வந்து கும்பிட்ட கோயில் திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில் தான். திருப்பதி போனால் திருப்பம்னு சொல்லிட்டு தர்றாங்க பல பேர். அது ஏங்கிறத நீங்கள் தான் தேடி தெரிஞ்சுக்கணும். அப்போ அவங்கெல்லாம் இந்து தான் அப்படின்னா எதுக்காக அந்த இந்துவை இந்த இந்து கொன்னா? சரி, இந்த இந்து செத்து போனப்போ தம் இந்தியாவில் இருக்கிற எந்த ஒரு இந்துவின் பிரதிநிதிகளும் தலைவர்களும் குதிக்கலையே. தமிழகத்தில் லெட்டர்பேடு கட்சி வச்சிருக்கிற அர்ஜுன் சம்பத் வரைக்கும் ஒன்றுமே பண்ணலையே, பேசலையே அதை பற்றி. அப்படின்னா இதுக்குள்ளே என்ன கனெக்டிவிட்டி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் தேடி தெரிஞ்சுக்கிற போது தான் ஒரு புதிய மாற்றத்துக்கான அரசியலை விதைக்க முடியும். என்மான கருத்துக்களை சொல்லிட்டேன். தேர்தல் பிரச்சாரம் ஓய்ஞ்சிச்சு. வாக்களிக்கிற முடிவை அரசாங்கம் ஓட்ட கொடுத்துருக்குது. நான் நல்ல கட்சிக்கு வாக்களிக்கிறேன் அப்படின்ற திருப்தியோடு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.